நம்ம தலையூர் வந்தாச்சு. கூடயே ஒரு குளியல் போட்டு சாமி இருந்துச்சு. இப்போ
10 கிலோ கறி கொடுங்க பாய்.
இருங்க பாய், வரங்க பாய்.
நீ வேகம் இல்லை.
சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நான் என்னண்ணா போட்டு வாங்க வாங்க வாங்கிட்டு இருக்கிறேன் இன்னும்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழ். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 12 மணி பக்கம் ஆகுது. ஆக்சுவலாக நம்ம ஒரு குட்டி ட்ரிப் ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து ஒரு குட்டி கோயிலுக்கு போய் அங்கே போய் ஒரு சேவல் அறுத்து அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டு பக்கத்துலேயே ஆறு போகும், ஆற்றுலலாம் குளிச்சுட்டு ஜாலி பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வண்டி வந்துட்டு பசங்களாம் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம், சின்ன ட்ராவல்ஸில். சரி ஓகேங்க, வாங்க போகலாம். யார் யார் போகிறோம்? நம்ம ஒரு 12 பேர் பக்கம் போகிறோம் பசங்களாம். சரி வாங்க போயிட்டு வெயிட் பண்ணலாம். டேய் மாப்பிள்ள மாப்பிள்ள, நாளைக்கு அவன் செத்துருவான்டா, அவனை ஏன்டா இப்படி வச்சுட்டு?
நல்லா இருக்கிற மாதிரி நல்லா பாத்துக்குங்க நாளைக்கு.
தான் பாரு,
இன்னைக்கு என்ன ஒரு 10 மணி நேரம், 10 மணி நேரமே இல்லை, ஒரு 4-5 மணி நேரம் உசுரோட இருப்பான்.
எடுத்து விடணும்.
நம்ம ட்ராவல் நம்ம ட்ராவல் நம்ம ட்ராவல் தான். எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு.
டக்குன்னு கொத்த வரும்போது இன்னொரு சேவல் தூக்கணும்.
நம்ம போக போகிறோம். பத்து பத்து பத்துரா பத்துரா பத்து பத்து
போன தடவை ஞாபகம் இல்லையா?
சேமி பத்து வயசு சாமி போகலாம்.
ஒன்று பத்தா
7 வருஷம் கெட்டு போகுது காத்துக்கு.
வெய்யி 7 வெய்யி.
வெய்யு காய் வை கிருபாருங்க
இது மாதிரி இல்லை,
பன்னீர் வேறு கேன்சல் பண்ணி விட்டான். யார் நினச்சிக்கிற நீ திருப்பணும் நல்லா பண்ணிடு.
ஆனா கொஞ்சம் வலிக்குதுன்ட்டாங்க.
நான் பன்னீர் கிட்ட பேசிட்டேன்.
கிருபார் மல்லியா?
உன் கூட ஃபோன் பண்ணி பேசினானாமா?
ஏ வரந்தான் சொன்னான்.
இன்னும் ரெண்டு தான் வைக்கல.
ஏய் எதுக்கு அத்தனை
ஏன் வரலையா?
தெரியாம
எரியுது.
நான் எங்கே சரிண்ணே?
தலைவர் போன ஐடியா இருக்குது, இங்கே உட்காந்துக்கலான்ட்டுக்குதா.
ஏ வரேன்னாண்டா, அவன் தானே ஃபஸ்ட்டு வரேண்ணா, பாவம்டா.
என்ன பொங்கலா கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒண்ணு கொடுத்துருக்கு.
சுத்த முடியாதுடா, காத்தடிக்குதுடா.
நான் சுத்தரண்டா இருறா.
நீ புடிமா தான் சுத்துவாங்க.
தூங்குறோட விட்டுட்டு வந்துட்டு.
அவனுக்கு பிசிக்ஸ் எல்லாம் கை வந்த கலை அவனுக்கு. ஆமா, காத்து வந்து இப்படி போகுது.
எலுமிச்சங்காய் வச்சிட்டியா?
எலுமிச்சங்காய் 4 வேலுக்கு வச்சிட்டியா?
வச்சு
வண்டி வெறுந்தாங்க சுத்தி வந்தா சரி போகுது.
அதை எடுத்துருவோம். கீழே விழுந்துச்சு, அதையும் கையில எடுத்து போயிரு.
ஆனா சேட்டைக்கு சேட்டைக்கு அளவு இருக்குது.
எடுத்துட்டு போக வேண்டியதுதானே.
இரு, அவன் வந்து நீங்க கொட்டை சொல்றது மாதிரி கொட்டை சொல்றேன்.
ஏ வை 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 கபூர்த்து வை கபூர்த்து வை.
கப்பூரத்து வச்சா இங்க வச்சிருவாரு.
டேய் என்னடா ஓ ஓட்ட மழை போடுற போதுன்ற.
அட ஒவ்வொன்றும் கீழே உழுகிற கரெக்டாக இங்கே நீ வைக்கணும் கபூர்த்து.
சரி போதுண்டா, சாங்கி
பார்த்து போய் பார்த்து போய் அங்கே கண்ணில்
ஐயோ இவி தலையூர் போய் சேர மாட்டாங்கோ பாரு.
வண்டி சுத்தியில கட்டு இருக்குதுல, அந்த புள்ள அந்த புள்ள சட்டை கழட்டி எப்படி புடிச்சுக்கிறோம்?
அட குடுமி குடுமி எரியுது, அட குடுமி எரியுது.
எரிட்டு
சரி ரைட்டு வா.
அது மேலேயே விட்டுறேன். அட இங்க கப்பூர் முக்கு மேலே
பத்து வையி
பத்து
போடு போடு பார்த்து வை.
வண்டி கடியிலே கொண்டு வச்சிருக்காரு. அட போதும்.
இரு இரு தள்ளி இரு.
பத்து வையி.
பார்த்தச்சுன்னா
விட்டுருண்ணா அண்ணா, பண்ணிடுறேன், விட்டுருண்ணா.
இவதான் தேவயானி அந்த விளக்கத்துக்கு.
ஓகேவா? போடு.
போல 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 போல.
தலைவர் நேரம் தரும்.
நேரம் தரோம்.
சரி, நான் வரேன்.
எல்லா சீட்ல கூட கேமரா மறைச்சிட்டே என்னது
டைரி மில்க் யாருக்கு?
ஏன் எனக்கு இந்நேரத்துல கேர்ள் ஃப்ரெண்டு கடை கொடுப்பாங்க. இங்க பேக்கரி ஒரு பொண்ணு முடிச்சு
போலாம் ரைட்.
பொண்ணு கொடுத்தா இங்க வீடியோ. இங்க
இங்க அவ்வளோதான், நம்ம தான் இன்னைக்கு, நம்ம தான்.
எல்லாத்தையும் எடுக்கலாம்.
ஏய் வந்தாச்சு, எல்லாரும் தூங்கிட்டாங்க.
ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர்.
காலையில் எல்லாம் தெரியும். காலையில் இப்போ ஒரு 5:30 ஆச்சு.
அங்கதான் படுத்து கிடக்குற.
ஃபுல்லாக நெல்காடு. காலையில் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன்.
சரி காலை
எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான தரமான ஒரு குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா சன்னு அப்படியே சன் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கோம். படப்பாக இருக்குங்க. தண்ணி கம்மியாக போனாலும் பட் நீட்டாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அது நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு ஒரு இடம் பிடிச்சாச்சு, சமைச்சு சாப்பிட போகிறோங்க. அப்புறம் இதெல்லாம் நம்ம இடம் தான், இனிமேல் இங்கே யாரும் வர மாட்டான். மாஸ் பண்ணுறேங்க. இதோ அங்கே ஒரு புது விளாகர் வந்திருக்காரு.
ஒரு நாள் கூட யாருனாலையும் பார்க்க முடியாது.
விளாகர்
அடுத்த நிமிஷம் சன்செட்டு தாங்க இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்து இப்போ கொஞ்ச நேரத்துல இங்கே சிக்கன் எடுத்து செய்ய போகிறோம்.
ஐஸ் வந்தாச்சு.
வாங்க அதை கொஞ்சம் பார்க்க போகலாம்.
நம்ம தான் தலையூர்னா நம்ம தான். கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தலையூர் வந்தாச்சு. எல்லாம் தண்ணி குளிக்கிறதுக்கு எல்லா பசங்க வந்துட்டு இருக்கானுங்க. ஒரு சிறப்பான தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, இவ்வளோதான் இருக்குது. சரி ஓகே, அப்படியே ஒரு குளியல் போட்டு
போன வாரம் கூட
சம்முன்னு இருக்குங்க, வெடப்பாக இருக்குது. அப்படியே அந்த சன் ரைஸோடையே ஒரு குளியல் போட்டு
அதேதான் அதேதான்.
வெட பண்ணுறோம் நம்ம தான். ஆ போஸ். ஆ ஐஸ் நம்மளாம் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு.
சாவல கொண்டா கோயிலுக்கு ரத்தம்
என்றும் ரத்தம், ஓ என்றும் ரத்தம் எதிலும் ரத்தங்கிற மாதிரி எல்லா பக்கம் ரத்தமாகவே இருக்குது.
எப்படி நைட்டு தாண்டி வந்து நடக்குது இருக்கு.
சரி வாங்க, இங்க பாருங்க எவ்வளோ பஸ் நிற்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்துக்கிறாங்க.
சண்டை சண்டை
கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது.
கம்முன்னு இருக்காங்க. சண்டை
அங்கே ரெண்டு சேவல், அங்கே ஒரு சேவல், இங்கே ஒரு சேவல்.
சண்டை. ஏ சிவா சண்டை வைக்கிறேன்.
டேய் வாடா கம்முன்னு வாடா,
ஏய் நம்ம வண்டி வேற இங்க நிக்குது.
வேலை தப்பாய் போயிரு. நம்ம போய் இப்போ போயிட்டு சாமிக்கு அறுத்துடலாம்.
நான் சுதாரணா, அந்த மாதிரி உனக்கு ஞாபகம் இருக்குதா?
ஆ
இந்த மகர ஜோதி நைட்டு எத்தனை டைம் கூப்பிட்டு தெரியுமா?
ஆ ஒரு மறக்க முடியாது.
கூப்பிடு சிவா தானே பேர் என்ன?
சிவா.
ஜீவனா வந்துக்குன்னு கேளு.
சரிங்க, நம்ம போயிட்டு அங்கே தான் நம்ம கோயிலில் சேவல் அறுத்துடலாம். நாங்கள் போயிட்டு அறுத்துடலாம். அறுத்து முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கோயில், அந்த இதுதான் கோயில், தலையூர் காளியம்மன் கோயில். பார்த்தீங்கன்னா இப்போ கட்டிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இங்கே தான் சாமி இருந்துச்சு, இதில் சாமி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்காங்க, இடிச்சிட்டாங்க.
தெருக்கூட்டுல பூந்து ஓடுறான். தட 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 தட.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கோயிலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து இங்கே சாமி இங்கே வச்சுட்டாங்க.
ஒண்ணு வேண்டாம், சண்டை போட்டே முடிவு எடுத்துக்கலாம்.
நாங்கள் வைக்கிறேங்க வச்சுக்கோங்க.
இரு, நானும் வைக்கிறேன்.
நாளைக்கு போட்டுறேன்னு
இந்த புடி புரியல, கான்ஃபிளிக்ட் வாங்கிக்கிறேன்.
இல்லை,
மொத்தம் எல்லாம் வச்சுக்கலாமா?
இது எங்கள் அம்மா ஒரு ஸ்கூல்.
நீ உனக்கு பிரியப்பட்ட காணிக்க வைடா.
எல்லாம் சாமி போட வேண்டியது கொடுக்குறாங்க.
எடுத்துக்கோ.
எஸ்.
ஏய் கொத்திரு போ.
காக்சிரோ பரவாயில்லையா?
பரவாயில்ல, இதான் வா ஒரு போட்டோ.
தம்பி
என்ன
நாதே கவுண்டன் புதூர், கருப்ப கவுண்டன் புதூர்,
நாதே கவுண்டன் கருப்பணம் கொண்டு தாயலாம தான் நாதே கவுண்டும் ஊரு கற்பனை கொண்டு போய் வட்டி காணிக்க, பாத காணிக்க, தொழில் காணிக்க, குடும்ப காணிக்க வந்திருக்கு. அவங்க எல்லாரும் குடும்பத்தையும் போய் பாதுகாத்து கேட்டு வரத்து கொடுத்து கையில் கொடுத்து அவங்க நகைச்சுவை தேய்ச்சி கொடுத்து அவங்க செல்வாக்கு மேலும் பெருக்கி கொடுத்து அவங்க தொழில் சாமி அவங்களுக்கு மென்மேலும் பெருக்கி கொடுத்து செல்வாக்கு கொடுத்து அவங்க எங்கு சென்றாலும் கூட சென்று அம்மான சொல்லுக்கு ஆபத்துக்கும் தாயில மாதா சக்தி வீணாய் தாய் காளியாத்தா தொட்டு கும்பிட்டுங்க. தொட்டு கும்பிட்டு, தொட்டு கும்பிட்டு, தொட்டு கும்பிட்டு, தொட்டு கும்பிட்டு. தாய் மகமாயி ஆயிரங்களுடைய ஆதிபரா சக்தி அம்பிகை அபிராமியே ஐயா கண்ணியே தாய் வந்திருக்க எல்லாரும் குடும்பத்தையும் பாதுகாத்து அம்மா சொல்லுக்கு ஆபத்து கொடுத்து கேட்ட வார்த்தை கொடுத்து கையால் சோத்தை கொடுத்து அம்மா சொல்லுக்கு ஆபத்து கொடுக்கும் தாயில மாதா சக்தி வீணாய் தாய்.
கைறீங்களா ஏன்டா அது முட்டை வச்சு என்னடா ஆயிரு போகுது?
பிடிக்கும், இப்படி பிடிக்கணும். அப்போ தான் இதுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் தெரியும்.
செஸ்ட்ல ஒட்டி செஸ்ட் நம்ம செஸ்ட் எப்படி தெரியுது, ஹார்ட் பீட் எப்படி தெரியுது, அது பார்ப்போம். ஹார்ட் பீட்
எப்படி பண்ணிருக்க? அப்படின்னு இங்கே இருக்க போறோம்.
எதுக்கு எடுத்துட்டு வர சொன்னா டைம் அந்த காய் இருக்கா? எங்க இருக்க போறோம்
சாய் முட்டு இந்த கருங்கல் பார்த்து அந்த கல் அடிங்க.
முன்னாடி
நீங்க அடிக்கிற பொறுத்துட்டே மேல யாரோ பக்கத்துல நிக்க போறாங்க, பாத்துக்குங்க.
இருக்கா?
சாய் முட்டு போய் அந்த இந்த கருங்கல் அடிங்க. இந்த கருங்கல் இருக்கு அடிங்க.
கவினே பேக்ல இருக்கான்.
பக்கத்துல யாராவது நிக்க போறாங்க. ரெண்டு துருக்கிச்சாண்ணா? ரெண்டு துருக்கிச்சிங்களா? ரெக்கி போடுறாங்க.
இரு பாய்,
சொல்றாரு பார்த்து
இரு இரு.
காலை பிடிச்சிங்க. அப்படியே கீழே தனிச்சு பிடிங்க. வேட்டி
சாமி கும்பிட்றோம்.
தூக்கி போடு.
போட்டு தாக்கு ராயா ராயா. ஏன் நம்ம வண்டி ஆட்டுது?
ஏய் போட்டோ போடும் போது நம்ம வண்டி எப்படியே ஒரு போக்கஸ் அங்க ஒண்ணு போக்கஸ் போடுற.
போட்டோ போடுறேன்.
அந்த போர்டு
சிறப்பாக போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பசங்கள்லாம் ஃபுல்லாக காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு சிக்கன் நம்ம செய்ய மட்டன் எல்லாம் செய்யறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மட்டும்தான், மட்டன் இல்லை. சிக்கன் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி அப்புறம் பிராய்லர் கோழி ரெண்டும் தான் செய்ய போகிறோம். சரி வாங்க எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். வைபாக இருக்கும் பசங்க கூட. ஃபுல்லாக
பாய் பாய் இங்க கறி கடை பாய், 10 கிலோ கறி கொடுங்க பாய்.
நெல் காடு. இருங்க பாய், வரேங்க பாய், இருங்க கட்டுறேன். கோழி பார்த்தீங்கன்னா 4 கோழி போட்டு இன்றைக்கி அறுத்து வீசிட்டு
அங்க ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. கவியன், நீ ஒரு கத்தி எடுத்துறியா?
அண்ணா அங்கே பொசுக்கிட்டு இருக்காரு, கோழி பொசுக்கிட்டு இருக்காங்க.
சூரியன் மாதிரி சூரியது.
அதை ரெடி பண்ணி இவர் வெட்டி விஐபி வெட்டி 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 வெட்டி
எல்லாத்தையும் வேலை செஞ்சு கொடுத்து நான் தாங்க.
கத்தி.
இவங்க வந்து
இவர் அவ்வளோதான். இவர் என்னன்னே தெரியல. இவர் இவ்வளோ தூங்கிட்டாரு, தூக்கம்.
பாத்துட்டு இதான் வேகம். நீ வெட்டுறது வேகம் இல்லை. அவன் எப்படி வெட்டுறான் தெரியுமா?
ஓனரா? நீ எந்த வேலைக்கு போற?
பொசுக்கு பொசுக்குன்னு புடுங்காரா கருமை எங்காச்சும் உளுந்துற போதேன்.
நான் அதை இங்கேயே கொண்டு வந்துடணும்.
தண்ணி சுடு தண்ணிக்குள்ள போட்டு முக்கி வச்சுட்டு இருக்கிறோம்.
அந்த இடத்துல ஆய்கழுவி அந்த இடத்துல ஆய்கழுவி அந்த இடத்துல
ஏன்னா கவினா கவியனா எத்தனை உயிர்னு கொண்டிருக்கிற நீ?
கணக்கே இல்ல. கணக்கு இல்ல.
ஒரு நாளைக்கு ஒரு 300ன்னு கணக்கு வச்சுக்கோ.
ஒரு நாளைக்கு 300? ஓக்கா மக்கா, ஒரு நாளைக்கு 300.
5 வருஷம் ஆச்சு.
ஏய் 20 முட்டையும் போட்டுட்டுமா?
எவ்வளோ 20 வருஷமா?
5 வருஷம் ஆச்சு.
இங்க ஒருத்தர் கோழி இது பண்ணிட்டு இருக்காரு. அவன் கோழி வச்சுக்கிட்டு இருக்காரு. சம்மந்தம் இல்லாம ஒரு ஆள்
அதான் நீங்க வரும்போதே பொங்க வச்சு வரீங்க. நீ போய் பொங்க வைக்கிறது வருஷமா நாங்க தான் வந்தோம்.
கரெக்டா நிப்பாட்டும் போது ஃபிளாட் ஆயிட்டேன்.
அதை எடுத்துட்டு இருக்காங்க.
இருக்காங்க. ஆத்துல வீட்டுல போயிடாத டே வக்கால் நீ. கவின்னா உங்களால் இப்போ ஃபோன் பண்ணுறது, நான் பேசுகிறேன். மேட்சுக்கான கூப்பிடுவாங்க நமக்கு தெரியா? எடுத்து.
வேஸ்ட் பண்றீங்க. காலை பொழுதில் நீச்சலாடி கொண்டிருக்கும் நம்ம சமுதாயம் பெருமக்களே. இவர் யாரு? இவரு ப்ரோ ப்ரோ தலைவரே தலைவரே இங்க வாருங்க. தலைவா, எனது பெருமக்களான தலைவா, என் மகனே பாரு. அங்க ஒருத்தன் பாரு. குதிரே சொரல் போடு, சொரல் போடுறா.
ஓகே தானே? ஆஃப் பண்ணிடலாமா இல்ல அப்படியே ஏதோ
என்னண்ணா தலகருக்கு இருக்கா?
மாட்டுறா
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
கோழி வாட்டடா.
கோழி வாட்டுறா.
நாட்டுக்கோழி ரெடி, எடுத்துக்கண்ணா.
டேய்
நாங்க அவ்வளோ சாப்பாடு வேலையும் நாங்க பார்த்துட்டு நீங்க மித்த வேலையெல்லாம் பண்ணிடாத. குன்றா பாம்பரத்துல போட்டு.
அப்ப கையிலே பிடிக்க முடியாதா?
என்ன பண்றீங்க பாய்ஸ்?
ராஸ்குட்டி இங்க வாப்பா. மண்ணு சுட்டுறதா?
பெருசானா?
நான் என்னண்ணா பண்ற?
வேட்டி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சமையல் கட்டிக்கிறது.
என்னண்ணா மீன் பிடிக்கிறீங்களா?
ஆமா, மீன் பிடிச்சிருக்கிற மாதிரி ரெண்டு குட்டி. அது அதுதான்.
ஓ, எங்கடா குட்டி குட்டி மீன் பிடிச்சிட்டீங்களோ?
அதுக்குள்ளதான்.
என்ன இப்படி நிக்கிற ப்ரோ? வணக்கம் வணக்கம். நாங்கள் உங்கள் சொல்லுங்க ஏதாச்சும்.
ஏன்னா நம்ம போயிட்டு வந்து இதெல்லாம் வேலையை முடிச்சுட்டு
அவ்வளோதான், எல்லாம் குடல் கிடல் எடுத்தாச்சு.
அது அப்படியே எடுத்து எலும்போடா நூறு போயிடும்.
முதல்ல எண்ணெய் ஊத்துறோம்.
நாட்டுக்கோழி செய்வது எப்படி? ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கணும். செஃப் பார்த்தீங்கன்னா பன்னீர் அவர்கள். சாப்பாடு எப்படி எப்படி
சமையல்காரன். ஏய், எதுக்கு எத்தனை ஊத்துற? என்ன தெரியுதா? ஒரு சைடு ஆக்குறது.
ஆமா, என்ன பண்றது? அதுக்கு கல் வைக்கணும், அடுப்பு கல் வைக்கணும், சட்டியில் அடுப்பு கல் வைக்கணும்.
விடுங்க விடுங்க. போதுண்ணா போதுண்ணா. இப்போ கரெக்டாக இருக்குது பாய்.
நான் சொல்றேன்ல,
ஏய் கெத்து தானே.
சட்டிக்கு இல்ல அடுப்புக்குண்ணா.
பன்னீர்னா ஸ்டெப் அட போது ஊர் பண்ண 1/2 லிட்டர் ஊத்திடுவானா?
போது.
டேய், 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்துறடா நீ.
எத்தனை? 1/2 லிட்டர். 1/2 லிட்டர் எண்ணெய் 4 கிலோவுக்கு.
அட பாவி.
5 கிலோக்கு தரம் ஊத்தலாம்.
சொல்லலாம் என்னென்ன போட்டுருக்கீங்க சொல்லுண்ணா.
இப்பவா
பச்சை மிளகா,
பச்சை மிளகா ஏன் கத்தரிங்க, மெல்லத்தான் சொல்லுங்களேன். காஞ்ச மிளகாய்
வர மிளகா என்றா இப்படி கிழிச்சு வச்சிருக்கிற?
செப்பு கிழிக்கிறது இப்படிதான், உனக்கு தெரியாதா?
அடா ஆள்றா நான் ஆள்றா. நீ ஒவ்வொன்னா எடுத்து கிழிச்சு ஒரு தோசையில போட்டு வச்சிருந்து டக்குன்னு போட்டிருக்கலாம். அரைச்சு வச்ச கூட்டு, நாட்டுக்கோழி கறி. அடுப்பு ஆளுதுடாடி போடுற மஞ்சள் பொடியை. நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி எல்லாம் ஒரே அளவு வந்துருக்க மாட்டேங்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சிக்கனு பாதி எல்லாம் ஓட்டு ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் என்னண்ணா போட்டு வாங்க வாங்க வாங்கிட்டு இருக்கிறேன். என்னது
டேஸ்ட் பாட்டுக்கிறா, டேஸ்ட் பாட்டுக்கிறா,
என்னது பசிக்குதா?
டேஸ்ட் பாக்குறப்பா.
சிறிதளவு கடலைப்பருப்பு, சிறிதளவு கடுகு, 200 கிராம் காஞ்ச மிளகாய்.
கை சாப்பாடு செஞ்சு சிறப்பாக சாப்பிட்டுக்கிறோம். என்னென்னா விளாக் பண்ணுறதே மறந்துட்டு போய் தண்ணியில் ஆடான்னு ஆடிட்டு ஃபோனை பார்த்தீங்கன்னா இங்கேயே பேக்கில் வச்சுட்டு போயிட்டேன்.
கரெக்டா உங்க ஊர் நேம் என்னன்னா அப்படின்னு கேக்குது. வேண்டாம் வேண்டாம், எதுக்கு அப்படியே
சரியான ஆட்டங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா சிக்கனு, இது நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு.
இந்த தெரிக்குது அப்படிம்பாங்க. வாங்க நாம அந்த பக்கம் போலாம்.
Bye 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 bye.